பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
டிடிவி தினகரன் மீது இருக்கக்கூடிய மிக முக்கியமான வழக்குகள்னு பார்த்தா, சின்ன வாங்குறதுக்கு லஞ்சம்.
ம். <laughs>
நாங்களே பெரிய விபூதி குடும்பம், எங்களுக்கே விபூதி அடிச்சுட்டு ஒருத்தன் உள்ள உட்காந்துருக்கான். அவன் சுகேஷ் சந்திரசேகரன்.
ஆமா.
அவன் போற ஊர்ல எல்லாம் பக்கத்து ஸ்டேட்டுடைய சிஎம் பேரன்னு சொல்லிட்டு அப்படின்னு இவன் இவங்கிட்டே விபூதி அடிச்சிருக்கான்.
<laughs>
அடிச்சு அவன் உள்ள இருக்கான். அவனை தேவைப்படும் போதெல்லாம் BJP பயன்படுத்திக்குது. மத்த நேரம்லாம் அவனுக்கு சிறையில சொகுசா வாழ விட்டுறாங்க போல இருக்கு.
அதான்.
எப்ப வேணும்னாலும் அந்த ஆட்டோக்கார தம்பி கூப்பிடுன்னு கிட்ட வந்து
ஒரு கன்ஃபெஷனை கூட பண்ணுவாங்க.
பண்ணுவேன். அப்ப அந்த வழக்கு ஒண்ணு வந்து ரெண்டாம் தேதி பிப்ரவரி ரெண்டாம் தேதிக்கு லிஸ்ட் ஆச்சு.
ம்.
ஏன்டா திடீர்னு திண்ணையில கிடந்தவனுக்கு திடீர்னு அந்த மாதிரி இந்த கேஸை தூக்கிட்டு வரானுங்கன்னு பார்த்தா, ஒரு மாதமாகவே நான் வந்து பொங்கல் முடிஞ்சு அறிவிக்கிறேன், என் கூட்டணி தொடர்பாக அப்புறம் அறிவிக்கிறேன்னு ஒரு போக்கு காட்டிட்டு இருந்தார்.
<laughs> ம்.
கேட்டுக்குள்ள வா, என்டிஏவுடன் இணைந்து கொள் அப்படின்னு இந்த கேஸை போட்ட உடனே கரெக்டா சொன்னது சொன்னபடி edapadi போய் பார்க்கல, நேரா ஹோட்டல்ல போய் பியூஷ் கோயல், முருகன் இவர்களை சந்தித்து, நான் வந்து அதிமுக கூட இணையல, தேசிய ஜனநாயக கூட்டணியில் நான் இணைஞ்சிருக்கேன், என்டிஏல தான் இணைஞ்சிருக்கேன்.
ம். என்டிஏல
ஒரு ஒரே காம்பவுண்டு, அதுல உள்வாடகைக்கு பல பேர் இருக்கும்.
ம்.
edapadi ஒரு பக்கம் இருந்தா நான் ஒரு பக்கம் இருக்கேன். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதா நினைக்க வேணாங்கன்னு நினைக்க அப்படி சொல்லுவதும் விதமாகவே இவர் போய் சேர்ந்திருக்காரு. edapadi அங்கு இல்லை, அண்ணாமலையும் இல்லை.
ம்.
ஏன்னா அண்ணாமலையை வைத்துத்தான் எடப்பாடியை துரத்தி விடுங்க, edapadi இடத்த நானே ஃபில் பண்ணிடுவேன், எதுக்கு தேவையில்லாம அவரை கூப்பிட்டு இருக்கீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே டிடிவி டீல் பேசி கொண்டு வந்தார்.
ம்.
இன்றைக்கு எதுவுமே முடியவில்லை. கடைசியில என்டிஏவில் அவரும் சேர்ந்து விட்டார். அம்மா அவர்களின் பொற்கால ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் அமைத்திட தேசிய ஜனநாயக கூட்டணியில் இன்றைய தினம் இணைந்துள்ள அமமுக பொதுச் செயலாளர் அவர்களை அன்புடன் வரவேற்று அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து edapadi.
ட்வீட்.
மக்கள் நலன் ஒன்றே குறிக்கோளாக கொண்டு நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து திமுகவின் பிடியிலிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு அவரு மக்கள் நலனை மையமாக கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருக்கிறேன். இதை வரவேற்ற edapadi palanisamy, மதிப்புக்குரிய பொதுச் செயலாளர் edapadi palanisamy அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்.
தமிழக மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களின் நல்லாட்சி பாஜக ஆட்சியை வழியாக காண்பதற்கு நீ இணைந்து ஒருங்கிணைந்து களப்பணியாற்றுவோம் அப்படின்னு அவரு.
அதாவது வடிவேலு காமெடிலாம் இருக்குல்ல, இருக்கும் இடத்திலேயே இருக்கின்ற கட்சியை விட்டு எதிர்கட்சிக்கு செல்லக்கூடிய தெம்பும் திராணியும் அப்படிங்கிற அது மாதிரி.
எனக்கு இதெல்லாம் விடுங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு கடைசியில ஜெயலலிதா இறந்து இந்த edapadi போர்ஷன்லாம் edapadi எல்லாம் ஒரு ஆள்னு தமிழ்நாடு முழுக்க தெரியிற அந்த காலகட்டத்துல இந்த டிடிவி தினகரனுக்கு இங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர் கொடுத்த பில்டப் என்ன, பாஜகவையெல்லாம் அவரு லெப்ட்ல டீல் பண்ணிடுவாங்க, திராவிட செல்வர் அப்படின்னு வேற பட்டம் கொடுத்தாங்க.
ம். அவரு அது ம். பத்திரிகையாளர் எவ்வளவு அழகா ஹேண்டில் பண்றாரு, ம்.
அவர் சிரிப்ப பாரியா அப்படின்னானுங்க.
அதான்
எனக்கு என்ன, மன்னார்குடி மாஃபியாவை பொறுத்த வரைக்கும் சசிகலாவுக்கும் சசிகலா ஜெயிலிருந்து திரும்பி வருவது வரைக்கும் விசிறி விட்டு கொண்டு சாமரம் வீசிக்கொண்டு காலை கழுவி நக்கி குடித்து கொண்டிருந்த ஊடகவியலாளர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அந்த குடும்பமும் சசிகலாவும் டிடிவி தினகரனும் இன்னைக்கு கேலி பொருள்.
ம்.
எது இவரை இந்த முடிவை எடுக்க வைத்தது அப்படின்னு கேட்டா தீகார் எடுக்க வைத்திருக்கும், ஜெயிலை காட்டி உள்ளே வர வைத்திருக்கிறார்கள் கிண்டல் அடிக்கிறார்.
ம். ம்.
இன்னைக்கு சவுக்கு சங்கர் டிடிவி தினகரனை எப்படி எப்படி காத்து கிடந்திருப்பான் ஒரு காலத்துல.
ம். ஏ பிறந்த நாளுக்கு ட்வீட் போட்டாரே, அதாவது சூதும் வாதும் நிறைந்த முதலைகள் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றில் நீந்திக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ம், கடப்பாறை நீச்சல் போடும் உங்களுக்கு வாழ்த்துக்கள். அவனுக்கெல்லாம் இன்னைக்கு இவங்க எல்லாம் கே கேலி பொருள். பவரை புடுங்கிட்டா இப்ப ரியல் பவருங்கிறது எங்க இருக்கு?
ம்.
ஜெயலலிதா என்கிற சுறாமீனுக்கு கீழே ரெமோரா போல ஒட்டி கொண்டு இருக்கக்கூடிய ஒட்டுண்ணிகள் தான் இவர்கள்லாம்.
ஆமா.
இவங்க சுறாமீனுக்கு அடியில ஒட்டிட்டு போறதாலேயே, அது பல்லுல பட்டு தெரிக்கிற துணுக்குகளை கடிச்சு திங்கிறதாலேயே இவங்க எல்லாம் பெரிய பவர்ஃபுல் இவங்க எல்லாம் நினைச்சுக்கிறாங்கல்ல.
ம்.
அது செத்த சுறாமீன் செத்த பிறகு இவர்களுடைய நிலைமையெல்லாம் இன்னைக்கு என்ன?
ம். என்ன ஆகும்?
இன்னைக்கு அவங்கெல்லாம் இவங்களை கிண்டல் பண்றாங்க. என் வீட்டுக்கு சோத்தையே தின்னுட்டு என்னையே நக்கல் அடிச்சேன்னு கேட்க கூட முடியாத நிலைமையில தான் டிடிவி தினகரன்லாம் இன்னைக்கு இருக்காருன்னு வைங்க. edappadi palanisamy எல்லாம் தலைவராக ஏற்றுக்கொண்டு முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு வேலை செய்வதற்கு போய் தும்பச்சொடியில சுருக்கு போட்டு மாட்டிக்கலாங்கிற அளவு எப்ப ரொம்பலாம் இல்ல, பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி
பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி
சரி செஞ்சுக்கிறோம். எங்கள் கட்சியில் என்ன சரி பண்ணணும் நீங்கள் அட்வைஸ் சொல்லுங்கள், நாங்கள் கேட்டுக்கிறோம். பழனிசாமியோட போகணுங்கிறீங்களா நீங்கள் அட்வைஸ்? அதுக்கு நாங்கள் தூக்குமாடி கூட தொங்கிடுவோம் நாங்களாம்.
டிசம்பர் மாதத்தில் நீங்க ஒண்ணுமே வேணாம் வேணாம், கூகுள்ல போய் டிடிவி தினகரன் edappadi விமர்சனம் இந்த மூணு கீவேர்டு தான், மூணையும் ஒன்னா போட்டுருங்க, இமேஜ் சர்ச்சை போடுங்க, நியூஸ் கார்டு மட்டும் வந்து விழுகுது.
போட்டுரு. ம். ம்.
மானங்கெட மாத்தி மாத்தி அவர் வச்சிருக்கிறதெல்லாம் ஒரு கட்சியா அப்படின்னு edappadi கேட்க,
இல்லைங்க, இது என்னன்னா, இந்த அமமுகங்கிற கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற கட்சியே எடப்பாடிக்கு எதிராக தொடங்கப்பட்ட கட்சி தான்.
ம்
எடப்பாடியை வந்து வீழ்த்தி அந்த எடப்பாடியினுடைய அரசியலை அப்புறப்படுத்தி அதிமுகவை கைப்பற்றி அதுக்கப்புறம் அம்மாவினுடைய பொற்கால ஆட்சியை கொண்டு வர்றதா இவங்களுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிவிட்டு, மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் edappadi அவர்கள் அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்கு நன்றிகள்.
ம் இல்ல, தன்னுடைய சாதியினரிடம் இத்தனை காலமும் டிடிவி தினகரன் சொல்லி வந்தது என்ன?
ம்.
நாங்க ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில பன்னீர் சரியில்லை, அதற்கு அடுத்து யாரு சீனியர் லீடர்னு பார்த்து யாருன்னே தெரியாத அட்ரஸ் இல்லாம இருந்த அந்த மாவட்டத்துக்கு வெளியே தெரியாம இருந்த edappadi பழனிசாமியை முதலமைச்சராக ஒட்டுமொத்தமா கட்சியாக சேர்ந்து ஒரு பதவியை கொடுத்தா, ஜெயிலுக்கு நம்பி உன்னை நம்பி தானே கொடுத்துட்டு போனா, நீ எப்பேற்பட்ட முதுகு குத்து துரோகங்களை செய்து கட்சியை கபலீகரம் செய்து ஆட்சியை கொண்டு போய் பாஜகவுடைய காலில் வச்ச, இது எப்பேற்பட்ட துரோகம் அப்படின்னு தான் இத்தனை நாள் சொல்லி அதை கம்யூனிட்டி சாதி ரீதியாக ஒரு போலரைசேஷன் ஏற்படுத்தி தான் இத்தனை நாள் வண்டி ஓட்டிட்டு வந்த.
ம். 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 ஆமாம்.
அதை நம்பி தான் உன் பின்னாடியும் பத்து பேரு சுத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அவர்களுக்குன்னு நீ போய் அவர் காலிலேயே விழுக தயாராகிட்டீங்கன்னா உன்னை இப்படி டீல்ல விட்டது
ம். இல்லைங்க, ஒரு ஸ்ட்ரீட் ஸ்மார்ட் மைண்ட் இல்லை, அது வந்து எல்லா காலத்துலேயும் வந்து நீ வந்து ஸ்மார்ட்டாக இருக்க முடியாது. நீ எல்லா காலத்துலேயும் வந்து ஒரு உன்னைய விட வந்து வலுவில்லாதவர்களை ஏமாற்றியோ அவர்களை வந்து பிட்பாயிண்ட் அடிச்சிட்டோ நீ வந்து தப்பிச்சு போயிட்டே இருக்க முடியாது. என்னைக்காவது ஒரு கை வந்து உன்னை பிடிக்கும், அதில் நீ மாட்டி வந்து சிதைப்பட போற.
இல்ல. டிடிவி தினகரனுக்கு எல்லா ஸ்மார்ட்னஸும் இருந்தாலும் தொடை நடுங்கித்தனம் மட்டும் போக மாட்டேங்குதே.
அந்த கை தான் இன்னைக்கு. ம். ஆ, போலீஸை கண்டா
அது மாத்த முடியாது. விசில் சத்தத்தை கேட்டா நீ பம்மிடுற, எல்லாம் நல்லா தான் பேசுற.
சிவாஜிட்ட சொன்ன மாதிரி நான் நல்லா ஓட்ட பிரிப்பேன்னு அதான் தெரியும் தெரியும்னாராம். தஞ்சாவூர்ல நின்னு ஓட்ட பிரிப்பேன் தெரியும் எனக்கு அப்படின்னாராம் சிவாஜி. அது மாதிரி.
அது அது மாதிரி இவர் வந்து எல்லாம் பண்றாப்புல.
ம்.
ஆனா வந்து ஒரு கேஸ் லிஸ்ட் பண்ணா போதும், பிரதீப் ரங்கநாதன் பண்ண மாதிரி தலை வந்தா தள்ளி போய் தானே ஆகணுங்கிற மாதிரி கேஸ் லிஸ்டான கூட்டணிக்கு வந்துதானே ஆகணும் அப்படின்னு அழகாக வந்து சேர்ந்து விட்டார்.
ம்.
இப்படியெல்லாம் பேசிக்கொ ஆமா
Two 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 அப்படின்னு ஒரு தேதியை போட்டு விட்டாங்க.
இத்தனை மாறி மாறி திட்டிக்கிறீங்க. திட்டிக்கிறதுனா அரசியல மாத்தி மாத்தி திட்டிக்கிறதுலாம் ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. ஆனா edappadi palanisamy முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வதற்கு நான் வந்து வாழ அரசியல் கட்சி நட அரசியல் இருக்கிறதுக்கே வேஸ்டியா அப்படிலாம் நான் இருக்க வேண்டிய தேவையே இல்லை. கனவிலும் கூட நடக்காது edappadi முதலமைச்சராவது என்பது அப்படின்லாம் பேசிவிட்டு அதே கூட்டணிக்கு இன்னைக்கு அதுக்கு ஒரு ஜஸ்டிபிகேஷன் வேணாமா?
ம். ம். ம்.
பதினஞ்சு நாள் கேப்ல என்ன நடந்துச்சு?
என்ன அவர் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணிட்டாரா?
இப்படி வந்து நிக்கிறீங்கன்னா இது வந்து ஒரு இது டிடிவி தினகரன் செய்யக்கூடிய இது வந்து அடுத்து வரக்கூடிய கொள்கை எதிரின்லாம் சவடால் விட்டுருக்கானுங்கல்ல, அவங்க எல்லாம் என்ன செய்ய போறாங்கிறதுக்கு ஒரு முன்னோட்டம் தான் இது.
ம்.
இப்படிலாம் பேசிட்டு வந்து சேருவாங்களா அப்படின்னு ஒரு லாஜிக் வைக்கிறாங்கல்ல, எப்படி பேசிட்டு கூப்பிட்டா வந்துதான் ஆகணும்.
ம். ம்.
அடிமைகளுக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை கிடையாது.
இது மாதிரி வந்து பல தடவை நடந்திருக்கு. ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்ங்கிற மாதிரி வந்து
இப்போ இந்த மாதிரியான அடிமைகளுக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை அவர்களிடம் கிடையாது.
கிடையாது.
மேலிருந்து சொல்லி விட்டா சுண்டிய இடத்தில் வந்து உட்காருவது மட்டும்தான் அவர்களுடைய வேலை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இந்த அமைதி
இல்லை, இதுக்கு இடையில வந்து அவர் கொடநாடு கொலை வழக்கு, கொலை கொள்ளை வழக்கு, அங்கே ஒன்றுமே இல்லைங்க. இவர் அப்போ இவர் ஆள் அனுப்பிச்சு உள்ள மறு இருடெல்லாம் பண்ணி உள்ள அனுப்பி பார்த்தாரு, அங்கே உள்ள ஒன்றுமே இல்லைங்க. அது வரைக்கும் பேசி வச்சிருக்காரு.
ம்
என்ன இந்த முப்பது நாள்ல என்னென்னலாம் பேசணுமோ அதையும் பேசி வச்சிருக்காரு.
டிடிவி அவர்கள் அந்த ஏற்கனவே இவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர். இவர் எங்க கட்சி பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் அருகதையும் கிடையாது.
ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்தில் தவழ்ந்து வந்து நான்கு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த பிறகும் கூட அவருடைய தரம் அவ்வளவுதான் என்று காமிக்கிற அளவு. துரோகத்திற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா அது பழனிசாமிக்கு தான் கொடுக்க முடியும்.
பேசிட்டு இப்ப போயிட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி யாருக்கும் வெட்கம் இல்லைங்கிற மாதிரி அவங்க சேர்ந்துக்கிறாங்க.
ம். இல்லை, BJP யோட ஒரு ஒரே லைன் என்னன்னா, ஒருத்தனை ரெய்டு அடிக்க வேண்டியது அல்லது எவன் மேலே கேஸ் இருக்க வேண்டியது. கேஸே இல்லையா தப்பிக்கிற மாதிரி கண்டிஷனா புதுசாக ஒரு இந்த சுகந்திர மாதிரி ஒரு ஆளை கூப்பிட்டு ஒரு கன்ஃபெஷனை வாங்கி ஒரு கேஸை போட்டு தூக்கி கொண்டு போய் வைக்கிறது, அதுக்கப்புறம் மிரட்டி அவங்க பணியை வைக்கிறது, வாழ்நாள் பூரா அடிமையாக வைக்கிறது. இது மாதிரி அடுத்த ஒருத்தர் லிஸ்ட்டில் இருக்கான், அதுவும் பார்க்கணுமா இல்லையா?
edappadi யை பழி வாங்குவதற்கு திமுகவுக்கு போறது அப்படின்னு ஒரு முடிவை டிடிவி தினகரன் எடுத்திருந்தால் அதிமுகவே ஒரிஜினல் அதிமுகவே நாங்கள் தான் அப்படின்னு கிளைம் பண்றோம் பாத்தீங்களா, அது வந்து அடிவிட்டு போகும்.
ம். ம்.
அதை செய்தால் இவர்கள் மட்டும் யாருக்குமே வந்து அதுக்கு மேல அதிமுகவை கிளைம் பண்ணிக்கூடாது.
ம்.
உங்கள் சொந்த ஊர்ல உங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருந்துச்சுன்னா அந்த ஊருக்கு எம்எல்ஏ சீட்டு வாங்குற அளவுக்கு வந்து வச்சுக்கலாமே தவிர அதற்கு மேல எதையும் எதிர்பார்க்க முடியாது. அதனாலதான் வந்து இவர் இன்னொரு ஆப்ஷனாக தவெகவை வைத்திருந்தார். விஜய் ரசிகர்களும் அதை ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்.
டிடிவி தினகரன் வந்துட்டா சவுத்து தெக்க பூரா நாங்க தான் அப்படிங்கிற ரேஞ்சில் அவங்க பேசிட்டு இருந்தாங்க.
சூத்த கிழிச்சு.
நல்ல ஆப்ஷன் தான் அவங்களுக்கு. தாவேக்காவுடன் கூட்டணி சீட்டு விவகாரத்துல கூட ஜாஸ்தி கொடுத்தீங்கன்னா எனக்கு எதுக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெருந்தன்மையானவர் டிடிவி.
ம். பெருந்தன்மை அளவு.
ஏன் போன வாட்டி ஏதோ திருப்பி கொடுத்தாரு, இவ்வளவுலாம் வேணாங்க, இது என்னங்க மோதிரம் போடுவாங்க, அதை எவன்பா கையில நச நசன்னு போட்டுக்கிட்டு உள்ள வாங்கி வெளியே வித்துருங்கிற மாதிரி தான் அவரு தேர்தல் சீட்டே டீல் பண்ணுவார்.
ஆமா. ஆமாமா. <laughs>
அதனால சீட்டு ஒதுக்கீடுலயும் அவருக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனா தவெக நேரடியாக அதிமுக உடனே ஒரு பிப்டி பிப்டி டீல் போட முடியுமா அப்படின்னா இந்த கடந்த ஒரு வருடமா தேடு காத்துட்டு இருந்துச்சு.
ம்.
நீங்க என்ன முதலமைச்சர் வேட்பாளரை ஏத்துக்க வேண்டாம், நானும் உங்களை முதலமைச்சர் வேட்பாளரை ஏத்துக்க மாட்டேன்.
ம்.
இந்த ரெண்டை பண்ணுனாலும் நம்ம கட்சி தொண்டர்களே நம்மளை காரி துப்பிடுவாங்க.
ம்.
அதனால நாம என்ன பண்ணுவோம், சரிக்கு சமமா பிரிச்சுக்கிட்டு முதல்வர் வேட்பாளர் யாருங்கிறத வெற்றியின் அடிப்படையில தீர்மானிச்சுக்கலாம்னு ஒரு டீலுக்கு பிப்டி பிப்டி டீல் போடுவோம் அப்படின்னு நீங்க பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
இந்த காரணத்துக்காக தான் டிடிவி ஆகட்டும் ஓபிஎஸ் ஆகட்டும் இவங்க பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய யாரையுமே துண்டை போட்டு பேசி ஃபைனலா ஒரு ரேட்ல முடிக்காம இழுத்துட்டே இருந்ததுக்கான காரணம் இதுதான்.
ம்.
இது இல்லைன்னு ஆனதுக்கு பிறகு காங்கிரஸ் டிடிவின்னு ஒரு பிளான், அதிமுகவோடு கூட்டணி இல்லை, அதிமுக பாஜகவில் போய் சரண்டர் ஆயிருச்சுன்னு தெரிந்த பிறகு அடுத்த ஆப்ஷன் தான் வந்து காங்கிரஸை பிடிப்போமா, காங்கிரஸ் டிடிவின்னு ஒரு காம்பினேஷன் ட்ரை பண்ணி பார்ப்போமா அப்படின்னாங்க.
ம்.
அதையும் அவங்க வந்து முழுசா பேசி முடிக்க முடியல. அதுக்குள்ள காங்கிரஸ்ல ஆன பஞ்சாயத்துகள் மேல இருந்து உட்காருங்கடா சும்மான்னு அமுத்தி விட்டாங்க,
ஜெமினி படத்துல பிபி குடுத்துட்டு கொடுத்து அனுப்பி விட்டார்ல.
அனுப்பி விட்டாங்க. அதுவும் முடிஞ்சு போச்சு. இப்ப டிடிவி மட்டும்தான் ஆப்ஷன். டிடிவி இந்த ஒரு பத்து நாட்கள்ல இந்த கரூர் மரணங்கள் தொடர்பாக சிபிஐ விசாரணை, சென்சார் போர்டு வழக்குல விஜய் செய்து கொண்டிருக்கக்கூடிய கூத்து,
ஸ்டேஷன்ல மாட்டிக்கிட்டோம்னா பக்கத்துல இருக்கிறவங்க அடி விழுகும் போதே இங்க ஒருத்தர் வயித்த கலக்கும்ல, அது மாதிரி.
அது மாதிரி இருக்கு. ரியல் இன்சிடென்டே அதுதான்.
அதான்.
நீங்க யோசிச்சு பாருங்களேன், இவன் ஏன் அமைதி?
அவன் ஒண்ணுமே பண்ணாம அவ்வளவு அடி வாங்கிட்டு இருக்கான்.
டிடிவி தினகரன் விஜய்கிட்ட ஆமா நாம எப்ப தட்டு மாத்த வரலாம் அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்கிறார்.
ம்.
பொறுங்க நல்ல நாள் வரட்டும் அப்படின்னு புசிய விட்டு சொல்ல வைக்கிறாங்க.
ம்.
இந்த பத்து நாள்ல டிடிவி தினகரனுக்கு ஒண்ணு புரிஞ்சு போச்சு. அவன் தான் அந்த அடி அடிக்கிறானே, நீ என்ன வாயே திறக்க மாட்டேங்கிற, சிபிஐ விசாரணை கூப்பிட்டா நாலு பஞ்ச பேசினாதான் அரசியல் பண்ண முடியும், நீ என்ன இப்படி அமைதியா இருக்க, சென்சார் போர்டுல படத்தை தடை பண்றாங்களே, இது பாசிசம்னு எதையாவது பேசியா?
ம். ம். ம்.
ஏன்னா இடைப்பட்ட காலத்துல பாஜக அரசு எதிர்த்து கூட அப்பப்ப நாலஞ்சு ட்விட்டை போட்டு வச்சிருக்காப்ல, ஒரு கணக்குக்கு நாளைக்கு கேட்டா சொல்றதுக்குனாவது போட்டு வச்சிருக்காப்ல.
ம். அதான்.
அப்படி கூட விஜய் எதையுமே செய்வதில்லையே அப்படிங்கிற டவுட் டிடிவிக்கு வந்த பிறகுதான் நைஸா வந்து விஜய் அணுக முடியாது.
ம். ம். ம்.
விஜய் தரப்பை அணுகி, ஏப்பா நம்ம சேர்றதா கல்யாணம் வைக்கிறதா என்ன முடிவு, போயிட்டு லெட்டர் போடுறேன்னு சொன்னீங்களே, இன்னும் ஒன்னையும் காணமேன்னு சொன்னதுக்கு அவர்கள் சொன்ன பதில் தான் வந்து டிடிவியை இந்த நடவடிக்கை எடுத்து வச்சிருக்கு.
ம்.
எங்க முன்னாடி இருக்கக்கூடிய நாங்க இப்ப அமைதியா இருக்கோம்னா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு.
ம்.
இத்தனை சிபிஐ தொல்லை பண்றானுங்க, சென்சார் போர்டுல தொல்லை பண்றானுங்க, அத்தனைக்கும் பிறகு எங்க விஜய் வந்து வாய் திறக்காம கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு இருக்கிறாருன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது.
ம். ம்.
ஒண்ணு கட்சியை கலைக்கிறது, இல்லைன்னா பாஜக கூட்டணிக்கு போறது. இந்த ரெண்டே ரெண்டு ஆப்ஷனுக்குள்ளதான் போட்டி.
ம்.
அதுல எந்த சீட்டை எடுக்கிறதுன்னு பங்களாவுக்குள்ள பேசிட்டு இருக்கோம், முடிவு தெரிஞ்சோன்னா சொல்றோம்னு அவங்க சொன்ன பிறகுதான் நீயே தேசிய ஜனநாயக கூட்டணியில போய் தான் சாணியல்ல போறேன்னா நான் முதல்ல போயிட்டு சுட சுடான்றேன், எங்க காஞ்சிருக்கோ அங்க போய் சீட்டை போட்டு மூணு கல்ல போட்டு உட்கார வைக்கிறேன்.
ம். ம். சுட சுட அள்ளுறேன்.
அதான ஆப்ஷனு.
அதான்.
நீ வந்ததற்கு பிறகு உனக்கு கிடைச்ச இடம் கிடைக்காம ஓரத்துல என்னை எங்கேயாவது உட்கார வச்சு அள்ள வச்சிருவாங்க. அதுக்கு பதிலாக நான் முன்னாடி போய் என்ன இருந்தாலும் சீனியாரிட்டி இருக்கு எனக்குன்னு அதை போய் நான்
சீனியர் இல்லையா? ம். இந்தா இருபது ரூபாய புடி, செலவுக்கு வச்சுக்க அப்படின்னு.
அப்படின்னு ஒரு டோக்கன் ஜெயிச்சுட்டு வா மீதியை வாங்கிக்கன்ட்டு அவர் கிளம்பிட்டார். இதுதான் இதுக்கு பின்னாடி நடந்திருக்கக்கூடிய விஷயம். இன்னைக்கு தவெக தொண்டர்கள்லாம் நல்ல அருமையான பீஸ் எல்லாம் விட்டு விட்டு போகுது. என்னன்னே பண்ணிட்டு இருக்கீங்க, டேய் பெரியவனே வாயில என்னதான் வச்சிருக்க சொல்லி தொலைடா அப்படின்னு கதறிட்டு இருக்காங்க, உழுக்குறாங்க.
ம். கதறிட்டு இருக்காய்ங்க.
அப்புறம் சில பேர் வந்து தனியா நிக்கிறது தான் நல்லது நல்லது, நேக்கு என்னவோ தனியா நிக்கிறது தான் நல்லதா படுறது அப்படின்னு, ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ நம்ம பவர் என்னன்னு பாத்துடலாம் அப்படின்னு நாலு பேர்.
ஓ! ம். ப பரவு ம்.
ஒருத்தன் சங்கி ஒருத்தன் modi படத்தையும் தேசிய கொடியுமே வச்சுக்கிட்டு பல மாசமா வந்து தாவேக்கன்ஸ்ட்ட நீங்க தான் ஜெயிக்க போறீங்க, மனசு தளர விட்டுறாதீங்க எல்லாரும் சொல்லுவாங்க, விஜயே கூட சொல்லுவாப்ல, ஆனா நம்பிடாதீங்க, உங்களுக்கு அறுபது பர்சன்ட் தமிழ்நாட்டுல வாக்கு இருக்குன்னு மண்டை கிளவிட்டு இருக்கான்.
ம். அதுவும் இந்த இப்ப Twitterல ப்ளூ டிக் வாங்குன ஐடிலாம் இருக்காய்ங்கல்ல. அவைங்களுக்கு வந்து இவைங்கள பார்த்தாலே கம் காம்ப பார்க்குற மாரி இருக்கு. மாட்டு காம்பு. எவ்வளோ நேரம் உட்கார்ந்து கறக்க முடியுமோ ரெண்டு ட்வீட் ப அதான்.
இந்த டெல்லி டெல்லி எருமை வாங்குவானுங்களே எஸ் வி சேகரும் பாண்டியராஜனும், அது மாதிரி இவனை வந்து மில்க் பண்ணிட்டு இருக்காங்க.
கிட்டத்தட்ட
கோர்ட் பீட்டு பாக்குறவன்லாம் வந்து இவனுக்கு விஜயை பத்தி எதையாவது ஒண்ணு போட்டு விட்டா கோர்ட்ல அது நடக்குது, ஆர்டி ஆகுது, எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கானுங்க.
ரெண்டாயிரம் ஆர்டி ஆகுது.
அதாவது கண்ணுக்கு எதிர அநீதி நடக்குது, யாருமே வந்து ஃபயர் சர்வீஸை கூப்பிட மாட்டேங்கிறாங்க.
ம்.
யாரு? விஜய்க்கு. நம்ம எல்லாரும் பார்க்கும்போது ஜனநாயகனுக்கு சர்டிபிகேட் தராம பாஜக இப்பேற்பட்ட அட்டூழியத்தை பண்ணுது.
இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவரே ட்வீட் போட்டாரு.
ம்
நீ வாயில வாழைப்பழத்த வச்ச மாரி இத இரு
பேசாம இருக்கிறது வேற யாரும் இல்ல, தமிழ்நாடு முதலமைச்சரும் பூடகமா சொல்லிட்டாரு, எதிர்கட்சி தலைவர் படத்து பேரை சொல்லியே சொல்லிட்டாரு, எல்லாரும் பேசிட்டாங்க.
சொல்லிட்டாரு. சொல்லிட்டு ம்.
பேசாம இருக்கிற ஒரே வாய் வந்து விஜயுடைய வாய் தான். இவரை ஏன் யாருமே காப்பாத்தல? திரைத்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு?
ம்.
யாராவது ஃபயர் சர்வீஸுக்கு போன் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ட்விட்டர்ல ஒரு நண்பர், தெரிஞ்ச நண்பர் தான் அவர் வந்து, அவர் தவிட்டு தற்கொலை கிடையாது, விவரம் தெரிஞ்ச விஜய் ரசிகர் அப்படிங்கிற ஒரு ரேர் கேட்டகரி. அம்பேத்கரைட்டும் கூட என்ன ஒண்ணு, அம்பேத்கர் ஆளட்டுமா இந்தியாவை விஜய் ஆளட்டுமான்னு கேட்டா முதல்ல விஜய் ஆளட்டும், விஜய் ஆண்டு அவருக்கு டயர்டாகி அடுத்த படத்துக்கு அவர் போனதுக்கு பின்னாடி வேண்டாம் அம்பேத்கருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
மற்றபடி வந்து அவர் எல்லாம் விவரம் தெரிஞ்ச ஆள். அவர் கேட்கிறார், இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, யாருமே வந்து இவருக்கு கைதூக்கி விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு.
ம்.
அதாவது விஜய்க்கு இப்ப பேச முடியாம இருக்கான், இப்படியெல்லாம் பிரச்சனை நடக்குது, அவரால் எப்படி பேச முடியும்? அவரே இப்ப இது விக்டிம் இல்லையா? நீ விக்டிமா இரு, பிரச்சனை இல்லை. இப்ப இவர் சினிமா நடிகராக இருந்தால் மெர்சல் சமயத்துல இப்படி ஒரு பிரச்சனை வருதுன்னா எல்லாரும் குரல் கொடுப்பாங்க. ஏன்னா நீ நடிகன். இன்னைக்கு நீ என்ன சொல்லிட்டு இருக்க, தமிழ்நாட்டை காப்பாத்த போறேன்னு இந்த செந்தில் ஜட்டியோட மலை பக்கத்துல நிப்பார்ல, தூக்கி வைங்க நான் தூக்குறேன்னு, அது மாதிரி நீ நின்னுட்டு இருக்க. நீ உன் பிரச்சனையில வந்து உன்னை காப்பாத்திக்க வேண்டாம், உன் பிரச்சனையை யார் கொடுக்கிறார்கள்னு வாயை திறந்து சொல்லுவதற்கு கூட வக்கில்லாத லெவல்ல இருந்துகிட்டு மக்கள் பிரச்சனை நான் தீர்ப்பேன் அப்படின்னு சொன்னா அந்த ஹிப்போக்ரஸி அம்பலப்படணும்.
மக்கள் பிரச்சனை நீ ஆ. ம். உனக்கு நேர்ந்த ஒரு சாதாரண ஒரு சம்பவம், உன்னுடைய திரைப்படத்துக்கு ஒரு தணிக்கை சான்றிதழ் வழங்கக்கூடிய சம்பவத்தில் கூட வந்து உன்னால் பேச முடியல அப்படின்னா, நீ மக்கள் பிரச்சனையை பற்றி எப்படி பேச போற அப்படிங்கிற ஒரு கேள்வி வருமா வராதா?
பேச முடியல. அதுலயும் ஒரு இரட்டை நிலைப்பாடு இருக்கு. அதாவது தான் செய்த கொலைகளுக்கு தன்னை பார்க்க வந்து இறந்து போனவர்களுக்கு எந்த பொறுப்பையும் எடுக்காம நீ ஓடி போனேல, அதில் கூட திமுகவின் மீது, ஆட்சியின் மீது, அரசாங்கத்தின் மீது பழி போடுவதற்கு உன்னால நாலு நாள் கழிச்சு ஒரு வீடியோ போட்டு சிஎம் சார் அப்படின்னு மா பஞ்ச் டயலாக் எல்லாம் பேச முடியுது. அப்ப எழுதி கொடுத்து தான் பேச வைக்கிறாங்க. அதை எழுதி கொடுங்க நான் பேசுறேன்னு சொல்ற அளவுக்கு உனக்கு கூறு இருக்கு.
ம்.
திமுகவை நொட்டை சொல்லுவது என்றால், திமுகவை கடிப்பது என்றால் நீ வந்து அதுக்கெல்லாம் அதுக்கான தைரியம் உனக்கு இருக்குது. நீ எப்ப மட்டும் பேச மாட்டேங்கிறீன்னா, பாஜக உனக்கு பிரச்சனை கொடுக்கும் போது, பாஜகவை நீ குற்றம் சொல்ல வேண்டிய தேவை ஏற்படும் போது உன்னால பேச முடியல. அப்போ இவன் சொன்ன அனாலஜியே இருக்கு பாத்தீங்களா, அது பாசிசம்னா இது பாயாசமானா, பாயாசத்தை நீ சுவைக்க தயாராக இருக்கிற, ஏன்னா அது இனிக்குது, அது உன்னை ஒன்றும் பண்ணாதுன்னு உனக்கு தெரியுது.
ம். ம். சரி.
அதனாலதான் அது மேல பழி போடும் போது நீ அழகா ஒரு டம்ளர் இன்னொரு டம்ளர் கூட கொடுங்கன்னு வாங்கி குடிக்கிற. ஆனால் பாசிசத்தை எதிர்க்க சொன்னா நீயே அந்த மேடையில வாயை பொத்திட்டு இருப்ப பாத்தியா, அது மாதிரி நீ பொத்திட்டு நின்னுக்கிற.
ம். நிற்கிற.
ரெண்டாவது, திரைத்துறையினருக்கு குரல் கொடுக்கணும்னா நீ வந்து என்னென்ன சவடால் விட்ட திரைத்துறையினருக்கு தெரியும்ல, நீ வந்து எந்தெந்த பிரச்சனைக்கு என்னென்ன மாதிரியான திமுக என்றால் மட்டும் நீ தனியா துள்ளுவ, மத்தபடி இதற்கு முன்பு ஜெயலலிதா உயிரோடு இருந்தப்ப தலைவால பிரச்சனை பண்ணப்ப நீ என்ன பண்ண?
ம். ம்.
இந்த அம்மா வந்து ஆட்சி அதிகாரம் கையில் இருக்குன்னு ஒரு இளம் நடிகர் டைம் டு லீடுன்னு போட்டதுக்கு கடுப்பாயி இதாகுதுன்னா இதெல்லாம் நாடா அப்படின்னு ரஜினி எல்லாம் கேட்டிருக்காருல்ல.
டைம் டு லீடு. ம். ஆமாம்.
ஜெய ஜெயலலிதா ஃபுல் பவர்ல இருந்த போதே தூக்கி போட்டு மிதிச்சிருக்காருல்ல.
இத்தனைக்கும் வந்து அது சென்சார் போடலாம் இல்லை, தேட்டருக்காரன் தூக்கி போட்டு மிதிச்சு போடலான்னு ஒரு இதுதான்.
ஆமா, வாங்கல.
தேட்டருக்காரையும் வாங்கலை, மேலே சொல்ல சொல்லுங்க நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க.
அப்ப அதுக்கே நீ அவர்களை குற்றம்லாம் இன்னும் சாட்டல.
ம்.
இந்த மக்களுக்கு எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்காங்க அம்மா, ரொம்ப பிஸியா இருக்காங்க, நாங்களும் டைம் கேட்டிருக்கோம், எங்களையும் சந்திச்சு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து
அப்போ பிரச்சனை என்னன்னு சொல்லலை.
சொல்லல.
ஏன் வந்து அதாவது ஒரு படத்துக்கு த தணிக்கை சான்றிதழ் பிரச்சனை இருக்கலாம், படத்தின் மீது அரசு ஏதாவது நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கலாம், படத்து
இந்த படத்தை பார்த்து ஒரு கும்பலுக்கு வந்து ஒரு சமூக பிரிவுக்கு கோபம் வந்து தேட்டர் உடைச்சிருவாங்கிற அச்சம் இருக்கலாம்,
தடை செய்யலாம், அல்லது கோர்ட்டுக்கு போகலாம், எது வேணாலும் நடக்கலாம். அதுக்கு எதுவுமே நடக்கலை, எந்த பிரச்சனையும் கிடையாது, ஒன்றுமே இல்லாமல் ஏன் வந்து கதறின, ஏன் இப்போ கையை கட்டி நின்ன?
கிடையாது.
விஸ்வரூபத்துக்கு என்ன நடந்துச்சு, அதே தான் உனக்கு நடந்துச்சு. கமல் எப்படி ரியாக்ட் பண்ணாரு, நீ எப்படி ரியாக்ட் பண்ண?
ம் கமலுக்கு மற்றபடி ஃபீல்ட்ல இருந்து சப்போர்ட் பண்ணாங்கல்ல, உனக்கு ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா உன்னுடைய
சப்போர்ட் பண்ணாங்க. அதிமுக இந்த ராதா ரவி கைலியோட வீட்டுக்கு போயிட்டாருங்க, நடந்து அவர் வீட்டுல இருந்து கமல் வீட்டுல போயிட்டு என்னப்பா பிரச்சனைன்னு போய் கேட்கிறாரு.
ம் உன்னுடைய யோக்கியதையை தலைவா காலத்திலிருந்து தமிழ் திரையுலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. யாராவது ஒரு நடிகர் ஒரு பேச்சுக்கு சொல்றானே, பாஜக இது மாதிரி செய்வது தப்பு, அவர் உங்களுக்கு கூட்டணிக்கு வர்றது வரலைங்கிறதெல்லாம் அவங்களுடைய தனிப்பட்டது. இது வந்து ஐநூறு குடும்பங்கள் சம்பந்தப்பட்ட பல கோடி ரூபாய் முதலீட்டில் இருக்கக்கூடிய ஒரு படம். இந்த படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் தராமல் தடுத்து வைப்பது என்பது அந்த குடும்பத்துடைய வயிற்றில் அடிப்பது அப்படின்னு பேசி பாஜக உள்நோக்கத்தோடு செய்கிறது, சென்சார் போர்டு செய்கிறதை கண்டிக்கிறேன்னு ஒரு நடிகர் சொல்லிடுறார்.
ம். ம்.
அவருக்கு அரசியலுக்கு சம்பந்தமே இல்லை. விஜய் மீது அவருக்கு இருக்கக்கூடிய அபிமானம் கூட இல்லாம சினிமா துறையில் இருக்கக்கூடிய ஒரு நபராக எல்லா விஷயத்திலும் கருத்து சொல்லக்கூடிய தைரியம் இருக்கக்கூடிய நபராக ஒருத்தர் பேசிடுறாருன்னு வைங்க.
ம்.
பேசிடுறார். மறுநாள் சர்டிபிகேட் வந்து ரெவ்யூ கமிட்டிக்கெல்லாம் போயிட்டு ஒரு வாரத்துல வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு modi ஐயா இந்தியாவுக்கு எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கார், அதே மாதிரி எனக்கும் பர்சனலா இதை நல்லது பண்ணியிருக்கார்.
ம்.
எத்தனையோ மர்ம நபர்கள் இதையெல்லாம் தடுக்க பார்த்தாங்க ஜனநாயகனை, இதை வந்து சரி சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு அவர் தான் ஆவணம் பண்ணியிருக்கார், ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படின்னு இவன் ஒரு வீடியோ போட மாட்டே அப்படிங்கிறதுக்கு என்ன நிச்சயம்?
<clears throat> ம். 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 நிச்சயம். ம்.
நீ அப்படி போட்டுட்டீன்னா இன்னைக்கு உனக்காக BJP யை பகைச்சிக்கிட்டு ஒரு தனி நடிகை, உனக்கு முன்னாடி கட்சி இருக்கு, லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்கன்னு சொல்ற, நீ இப்படி பேடியாக தொடை நடுங்கி கொண்டு நிற்கும் போது எந்த சம்பந்தமுமே இல்லாத ஒரு நடிகன் நீயே வாய் திறக்காதப்போ எதற்காக உனக்கு கூட வந்து நிக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க ஃபர்ஸ்ட்?
ம். ம். இல்ல, அதுல நடிகர்கள் வந்து குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி பேசுறதுக்கும்போது, விஜய் கன்னிகள் என்ன பண்றாய்ங்க?
ம் ஆமா,
விஜய் கன்னிகளே அமைதியா தானே இருக்காய்ங்க. BJP எதிர்த்து பேச வேண்டியது தானேங்க.
தொண்டர்கள் பே சமூக வலைதளங்கள்ல முக்கி முக்கி எதையாவது ஒன்னையாவது திட்டுறாங்க, டே நல்லாவே இருக்க மாட்டேங்கிறான்னு மண்ண வாரியாவது தூக்குறாங்க.
அவங்க ஆ.
ஆனா இந்த கட்சியில் இணைந்திருக்கக்கூடிய பொறுப்பு வாங்கிட்டு இருக்கக்கூடிய எவனுமே பாஜக என்கிற சொல்லையே வந்து பயன்படுத்தும். அப்ப மேல இருந்து சொல்லாம நீ இப்படி வந்து அமுத்திக்கிட்டு இருப்பியா?
ம். ம்.
இவன் இந்த தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே மாஸ் தாங்க. கரூர்ல நாற்பத்தோரு பேரை கொன்றால் மாஸ், கொண்டு விட்டு தலையை தெறிக்க ஓடினா மாஸ், ஒரு மாசம் தலைமறைவானா மாசு, பங்களாக்குள்ள பது பதுங்கிக்கிட்டு சிஎம் சார் அப்படின்னு பஞ்ச டைலாக் பேசினாலும் மாசு, செத்தவனுங்க குடும்பத்தை வந்து பணத்தை விட்டுட்டு நீங்க வாங்க ரெசார்ட்ல ரூம் போட்டிருக்கேன், பரிசு தொகை கொடுக்குறேன், இழப்பீடு கொடுக்குறேன்னு மெட்ராஸ்க்கு வர வச்சா அதுவும் மாசு.
ம். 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 ம்.
சிபிஐ என்கொயரிக்கு எந்த கலர் சட்டையை போட்டு போனாலும் அது எல்லாமே அந்தந்த கலர் மாசு.
ம்.
சிபிஐ வைத்து நெருக்கடி கொடுத்தா மாசு, சென்சார் சர்டிபிகேட்டை அலைய விட்டாலும் மாசு. எது நீங்க நடக்கட்டும், என்ன செய்தாலும் அது மாசு தான், செய்யலைனாலும் அது மாசு தான்.
முட்டை மாஸ்.
உண்மைக்கு அவருடைய அமைதிக்கும் ஒரு அதுக்கு பேர் ரெசிஸ்டன்ஸ்.
ம்.
அவர் கம்முன்னு இருக்காரு நீங்க நினைக்காதீங்க. அவர் பங்களாக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா அப்படின்னா தெரியாதுடா, நீங்க தான்டா சொல்லணும்.
ம். ம்.
ஜன் இந்த கதவு பூரா சுரண்டி வச்சிருக்கானுங்க. எந்த கட்சி ஆபீஸ் கதவையாவது இப்படி சுரண்டி பார்த்திருக்கீங்களா? சுரண்டி விபூதி மாதிரி பூசிக்கிறானுங்களா? எந்த கட்சி ஆபீஸுங்க இப்படி பூட்டி வைப்பாங்க?
பெயிண்ட் எடுத்து திங்கிற பெயிண்ட் எடுத்து திங்கிறாங்களான்னு தெரியல.
ஒரு மீட்டிங் நேத்துக்கு, அந்த மீட்டிங்க்கு முதல்ல ரெண்டு பேர் வராங்க, புஷியும் அந்த அருண்ராஜன். அப்ப கதவு திறந்துருக்கு. அதுக்கு அடுத்து பேர் தெரியாத நிர்வாகிகள் நாலு பேர் வருவாங்கல்ல, அவங்களும் அந்த மீட்டிங்ல கலந்துக்கிறாங்க.
ம்.
அவங்க வரப்ப கதவை சாத்திட்டாங்க.
ம்.
அவங்க வந்து ஓட்டை இருக்கும்ல விளக்கி பாக்குறது, செக்யூரிட்டி உள்ள இருந்து வெளியில இருக்கிறவனை பாக்குறது, அதை தொடக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் மீட்டிங் வந்தவங்களுடைய லட்சணமே இது. இப்படி ஒரு கட்சி ஆபீஸ் எங்கேயாவது பாத்திருக்கீங்களா?
இதுல நான் நாஞ்சில் சம்பத்துங்கிற டிக்கெட் என்ன ஆனாருன்னே தெரியல.
அதுக்கப்புறம் அவர் அந்த பக்கமே போறது இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த ஆள் திட்டுவான் பாருங்க, அடித்தொண்டையிலிருந்து ஆரம்பிச்சு நாவிக்கமலத்திலிருந்து
எடுத்து விடுவாப்புல.
கோழையா வரப்போகுது. இப்படி ஒரு கட்சி ஆபீஸ் எங்கேயாவது நீங்க பாத்திருக்கீங்களா? கட்சி ஆபீஸ் எதுக்குங்க முதல்ல பூட்டி வைக்கணும்? எனக்கு சீரியஸாவே புரியல.
ம்.
என்ன பிரச்சனைனா, மற்ற கட்சி ஆபீஸ்ல எல்லாம் தலைமை கழக நிர்வாகிகள்னு சில பேர் இருப்பாங்க. அங்க இப்ப மனு கொடுக்க வர்றதும் ஊர்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து சொல்றதுக்கும் ஒரு செட்டப் எப்பவுமே இருக்கும். அதனால நாலு பேர் வந்து போக ராத்திரியெல்லாம் கூட அம்மன் கோயிலாட்டம் திறந்து இருக்கிறது தான் வந்து கட்சி ஆபீஸ், தலைமை கழகம்ங்கிறது அதுதான்.
ஆமா.
இவங்க ஏன் சாத்தி வைக்கிறாங்கன்னா, தொண்டை வெளியே இருக்கான்ல, அது திறந்து வச்சா உள்ள போய் பார்ப்பான். எது திறந்து வச்சாலுமே அவனுக்கு பூந்துடுறானுங்கன்னு வைங்க. இது கட்சி ஆபீஸை திறந்து வச்சீங்கன்னா உள்ள பூந்துடும். பூந்து என்ன பார்ப்பான்னா உள்ள என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்ப்பான். எல்லா கட்சி ஆபீஸ்லயும் கட்சி வேலைங்க நடந்துட்டு இருக்கு. இங்க அவங்க வந்து மாத்தி மாத்தி பேன் தான் பார்த்துட்டு இருப்பானுங்க. எந்த வேலையும் செய்யாம புசிக்கு பேன் பார்த்துட்டு இருக்கானுங்கிறது தெரிஞ்சதுன்னா இந்த நாளைக்கு வந்து அவன் காக்கா ஓட்ட வரமாட்டான்.
மானம். வரமாட்டான். அதான்.
அந்த அணில்கள்லாம் தெரிச்சிருங்கிறதுனால உள்ள என்ன நடக்குது பேர் சொல்லாததும்பாங்க மருந்து கொடுக்குறப்ப.
அதான்.
அது மாதிரி இந்த கட்சிக்குள்ள உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாம வச்சுக்கிறது தான் வந்து அவங்களுடைய ட்ரிக்ஸே.
வேலை.
இப்படி ஒரு கட்சி. ஆனால் இப்படி ஒரு பைத்தியகாரத்தனமான கும்பல் கிடைப்பதற்கு விஜய் வந்து உண்மையில கொடுத்துதான் வச்சிருக்கணும்.
கொடுது. என்ன பண்ணாலும் மாஸ் தமாஸ் அப்படிங்கிற மாதிரி.
என்ன மாஸ். இன்னைக்கு வந்து கூட்டணி இன்றி தனித்து விடப்பட்டிருக்கிற இந்த ப பல பேர் ஏடிஎம்கே ஆதரவு ஊடகவியலாளர்கள் எல்லாம் எனக்கு என்னமோ இது தேரும் தோணலை, அது அவ்வளவுதான்.
ம். ம்.
அவருடைய எல்லா வாய்ப்புகளையும் விட்டார். ஒண்ணு கட்சியை கலைச்சிட்டு போயிடணும், அப்படி இல்லாட்டினா இதுக்கு மேல ஏதோ கொடுக்கறத வாங்கிக்கிட்டு என்டிஏ கூட்டணிக்குள்ள வரணும், என்ன செய்யறாருன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டாங்க லைனு.
ஏ ம். அதாவது வந்து விஜய் முடிவு எடுக்கிறாரோ இல்லையா, அவங்க எடுத்துட்டாங்க.
அவங்க எடுத்துட்டாங்க.
ம்.
அதாவது என்ன பொருள்னா, இது வரைக்கும் நீங்க திமுகவை திட்டினதுக்கு நாங்களும் பின்னாடி இருந்து தள்ளி தள்ளி எல்லாம் விட்டோம். இன்னைக்கு என்டிஏ கூட்டணிங்கிறது சீல் ஆயிடுச்சு.
ம்.
முடிஞ்சா அதுக்குள்ள வா, அதுக்குள்ள வராம இதற்கு மேலும் நீ தனியாக நிற்பதுன்னு முடிவு பண்ணினா ஒன்னும் பண்ண முடியாது.
ம்.
உன்னைய நாங்க வந்து திமுகவை மேல வச்ச வஞ்சத்தை மாதிரி உண்மையிலையும் வஞ்சத்தை வச்சு உன்னையும் முடிச்சு விடுறத தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை அப்படிங்கிற ஒரு மிரட்டல் தான் அது.
ஏன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு வந்து அவ்வளோ பெரிய இதை விரிச்சு வச்சாரு.
ம்.
கடை விரித்தேன் கொள்வார் இல்லைங்கிற மாதிரி வந்து எடுக்க வேண்டிய டோக்கன் செல்வரே வந்து மொதல் ஆளா எஸ்கேப் ஆயிட்டாரு. இப்போ யார் இவரை நம்பி அதிகாரத்துக்கு போவா?
ஒரு கட்சி கூட கூட்டணிக்கு வரவில்லை என்றால் அதனுடைய பொருள் என்ன?
ம். ம்.
ஏன்னா செங்கோட்டையனை வச்சு முப்பத்தி நாலு பர்சன்ட்
முப்பத்தி எட்டு புள்ளி இருபத்தி நாலு. அது என்னடா கணக்கு இது?
ஏன் அதை மீதி ஏன்டா விடுறீங்க? நூறுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே ரவுண்டா.
ம்.
இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தா மறுபக்கம் சரி உங்ககிட்ட முப்பத்தி நாலு பர்சன்ட் இருக்கு, பத்து பர்சன்ட் உங்ககிட்ட இருக்குன்னு தெரிஞ்சாலே இந்நேரம் நாலு கட்சி உனக்கு வந்து ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் இருக்கக்கூடிய கட்சி உன்னை தலைவராக ஏற்றுக்கொண்டு வந்துடும்.
ம்.
எட்டு பர்சன்ட் தானங்க விஜயகாந்த் காட்டினாரு, அதற்கே மக்கள் நல கூட்டணின்னு பாரம்பரிய கட்சிகள்லாம் போய் நிக்கலையா?
ஆமா.
அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட அந்த அளவு எட்டு பர்சன்டாவது இருந்தால் இன்னைக்கு நாலு கட்சி உன் பின்னாடி வந்துட்டு இருப்பாங்க.
ம்.
உன்னுடைய உண்மையான யோக்கியதை என்னங்கிறது களத்தில் வேலை செய்யக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு தெரியும். அதனாலதான் ஒரு பயலும் இப்ப வர்றதில்லை. அப்படியே வந்தாலும் இவங்களுடைய பிரச்சனை என்னன்னா கதவு சாத்தி வச்சிருக்கியே, அவன் அவனும் வந்து கதவை சுரண்டி பார்த்துட்டா போவான்.
கூர்காவுக்கு ஹிந்தி தான் தெரியுது, அவன்கிட்ட போய் என்னன்னு பேசுறது?
பரிதாபத்திற்குரிய நிலையில் பனையூர் பனையூர் கட்சி நிற்கிறது. ஆனா இவனுங்க ஏடிஎம்கே காரன் இன்னைக்கு எடுத்து போட்டு அடிக்கிறானுங்க.
ம்.
எதை? Edappadi நம்பி ஒரு நாய் கூட்டணிக்கு வர மாட்டேங்குதுன்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்தும் லாட்ரி நெட்டைனும் வேணும்னே பேசிட்டு அதை ரெக்கார்டு பண்ணி வேற வெளியே விட்டாங்க தெரியுமா?
புஸ்ஸி ஆனந்த் எங்க பேசுறாப்புல?
புஸ்ஸி ஆனந்த் மண்டையாட்டினாரு, நெட்டக்காலர் வந்து பேசிவிட்டார்.
BJP AIADMK தள்ளி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இவன் கூட சேர்ந்தா கூட்டணி வருவான். அண்ணா அண்ணாமலையாச்சும் ஒரு பத்து பேர் வச்சுக்கிட்டு எலெக்ஷன்ல நின்று ஒரு ப இருபது பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குவான்.
விளங்காது.
இவன் எடப்பாடி நம்பி அவனும் கூட்டணி வர மாதிரி தெரியல.
நெட்டைக்காலர் யார் என்பதை விஜய் தற்குறிகள் வந்து இந்த எலெக்ஷன் முடியற அன்னைக்கு புரிஞ்சுக்குவாங்க.
புரிஞ்சுக்குவாங்க.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கவுண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.